யார் அங்கீகாரம் கொடுத்து எங்களை கௌரவப்படுத்துகின்றாரோ அவர்களோடு கூட்டணின்னு சொல்லிட்டேன். அதில் எல்லாமே அடங்கியிருக்கு. அது அந்த தேர்தல் காலகட்டம் தான் சொல்ல முடியும், இப்போ சொல்ல முடியாது.
அங்கீகாரம் அப்படிங்கிறது எதை நீங்க
அங்கீகாரம்னு எங்கள் கூட ரெக்கக்னைஸ்ட் தொகுதிகள், நாங்கள் கேட்குற தொகுதியை கொடுக்கணும் அப்படிலாம் இருக்குது. பல பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் எங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசியல் கட்சியோடு நாங்கள் இணைவோம். அதில்
எத்தனை தொகுதி கேட்குறீங்க?
அதாவது நாங்கள் நிறைய தொகுதிகள் எழுதி வச்சிருக்கிறோம். அது பேச்சுவார்த்தையில் தான் சொல்ல முடியும். இத்தனை தொகுதின்னு சொல்லி இப்போ சொல்ல முடியாது. அந்த நிலை தான் இருக்குது. ஏன்னா பேச்சுவார்த்தையில் தான் நாங்கள் பத்து தொகுதி கேட்போம், அஞ்சு தொகுதி கேட்கலாம், கூடையும் கேட்கலாம். அந்த சூழ்நிலையை பொறுத்து, கூட்டணி தர்மத்தை பொறுத்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தொகுதிகளை நான் கேட்டு பெறுவது எங்களுடைய நோக்கமாக இருக்கும்.
தொடர்ந்து இந்த சிறார் குற்றங்கள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. ரயில் சிறார் குற்றங்கள் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. ரயில்ல கூட அந்த அருவாள் வெட்டு சம்பவம்லாம் நடந்துச்சு. இப்படி இருக்கும்போது இந்த சிறார்களுக்கு வந்து கடுமையான தண்டனை இல்லாத ஒரு விஷயத்தினால தான் அந்த விவகாரம்லாம் தொடர்ந்து நீடித்துட்டு இருக்கிறதா தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் அரசியல் கட்சிகள் வைக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிறார்களுடைய வந்து சீர்திருத்த பள்ளின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க சிறார் பள்ளிகளை கொண்டு சேர்த்து கொண்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி போயிருக்காங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் பத்திரிகை செய்தியில ஊடகச்செய்தியில பார்க்குறோம். அவர்களுக்கும் கடுமையான சட்டத்தை அரசு கொண்டு வர வேண்டும் என்பது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய வேண்டுகோள். சிட்டார் என்று சொல்ல கொலை செய்யக்கூடிய நிலையிலே அவர்கள் திருந்தாமல் இருக்கின்றார்கள் சொன்னால் அதற்கு அவர் தாய் தந்தையரும் பொறுப்பாகிறார்கள். அந்த தாய் தந்தையருக்கும் அந்த சட்டத்திலே இடத்தை கொடுத்து அவங்களே அரெஸ்ட் பண்ணணும்னு நான் சொல்றேன். இதுக்கு காரணம் வளர்ப்பு சரியில்லை. அதன் அடிப்படையிலே சித்தார்கள் கொலை செய்வதும் கஞ்சா அடிப்பதும் மற்றவர்களை கொலை செய்வதாக இருக்கின்றார்கள் சொன்னால் அதுக்கு குடும்பம் தான் காரணம். இந்த நிலை சட்டத்தை கடுமையாக்கினால் மட்டும்தான் திருத்த முடியுமே தவிர சிட்டார்கள் என்று சொல்லி சட்டத்தை மேம்படுத்த முடியாமல் அவர்கள் விடுதலை செய்வார்கள் என்று சொன்னால் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். ஆக ஒட்டுமொத்தமாக வந்து கஞ்சா ஒழிப்பு, கஞ்சா மது எல்லாம் ஒழிக்க வேண்டும். இதுதான்.
பெற்றோர்களையும் கைது செய்யணும்.
ஆமாம், பெற்றோர்களையும் கைது செய்யணும்னு சொல்றேன். அப்போதான் அவன் பிள்ளையை திருத்துவாங்க. இதுதான் உண்மை.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து விஜய் வருகையை முன்னிட்டு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
புரியல?
பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா விஜய் வருகையை முன்னிட்டு?
அதுல ஒரு பெரிய விஷயமா நான் எடுத்துக்கல. அது வரட்டுமா பார்ப்போம். இப்பதான் நான் தேர்தல் இப்பதான் நிக்கிறாரு, வந்திருக்கிறாரு, அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க மீடியா ஊடகம் தான் நீங்க பூஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. வரட்டும் பார்ப்போம், பார்க்கலாம், தேர்தலில் பார்ப்போம்.
அவருக்கு அவ்வளவு போய் முக்கியத்துவங்களை அரசியல் கட்சிகள் கொடுக்குது. கூட்டணிக்கு வர சொல்லி பேசுறது எல்லாமே.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த நிலையை எடுக்குதோ அதை தான் சொல்ல. மற்ற கட்சிகள் அவங்க கொடுக்குறாங்க, அவங்களுடைய தன்மை, அதை நான் சொல்ல முடியாது இல்லையா? அவங்க ஏன் கொடுக்குறான்னு அங்கே உள்ள தலைவர்கிட்ட கேளுங்க, எங்கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம்?
இல்ல, விஜய் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கும் பட்சத்தில் அவரோட இணைந்து பணியாற்ற வாய்ப்பு இருக்கா?
அது சொல்ல முடியாது. தேர்தல் என்பது நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை கோட்பாடு தானே. அதனால அதை இப்போதைக்கு சொல்ல முடியாது.
திமுக தேர்தல் அறிக்கை தயார் செய்யக்கூடிய பணியை தொடங்கியிருக்காங்க. பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்கறதுக்கு ஒரு செயலி ஒன்றை உருவாக்கி மக்கள்கிட்ட கருத்து கேட்கறதுக்கான முயற்சியை மேற்கொள்வோம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
கருத்து கேட்பது அவங்களுடைய கடமை, சொல்வது மக்களுடைய கடமை. இது ரெண்டுக்கும் எது நடக்கும் என்பது இவங்க நினைப்பது மக்களுடைய ஓட்டு. அந்த ஓட்டை பார்ப்போம், சந்திப்போம்.
கடந்த தேர்தல்களில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலாம் அப்படிங்கிறது எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு.
ஆமா, எல்லா தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றினாங்கன்னு யார் சொன்னா? இல்லையே, நிறைவேற்றல தான், உண்மைதானே.
எல்லா கட்சிகளும் அப்படிதானே.
அதனால அவன் வரட்டுமே, தேர்தலில் யார் வருவாங்கன்னா மக்கள் தானே நிர்ணயம் பண்ண போறாங்க. தேர்தல் வாக்குறுதியை வச்சா ஓட்டு போடுறாங்க, எதுக்காக ஓட்டு போடுறாங்க உங்களுக்குலாம் தெரியாதா? அதனால தேர்தல் காலகட்டம் வரட்டும் பார்ப்போம்.
தேர்தல் ஆணையம் சிறப்பா செயல்பட போய் தானே அந்த புகார்லாம் கொடுக்காம நிப்பாட்டுறாங்க வைக்கிறாங்க.
புரியல.
தேர்தல் ஆணையம் சிறப்பா செயல்படுது, புகார்லாம் கொடுக்க விட மாட்டேங்கிறோம்னு சொல்றாங்க. அப்ப நீங்க இப்படி சொல்றது தேர்தல் ஆணையம் சரியா செயல்படலைங்கிறத கருத்து.
தேர்தல் ஆணையம் அவங்க கடமை செய்யறாங்க, மக்கள் அவங்க கடமை செய்யறாங்க, அரசியல் கட்சி அவங்க கடமை செய்யறாங்க. இந்த மூணு கடமைகளும் மக்கள் தான் முடிவு எடுக்கிறாங்க. மக்கள் முடிவெடுப்பது என்ன என்பது உங்களுக்கு ஊடகத்துறைக்கு, எல்லா பத்திரிகை செய்தி உங்களுக்கு அனைவருக்கும் என்ன எதனால ஒரு வெற்றி வாய்ப்பு நடக்குதுங்கிறது அப்பட்டமா தெரியும். தெரிஞ்சிருந்து இதை நான் ஓயாம சொல்றது அசிங்கமா இருக்குது. அதனால பார்ப்போம், தேர்தல் காலகட்டத்தில் என்ன நிலை நடக்குதுன்னு மக்கள் தான் முடிவெடுக்கணும்.
அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் தொடர்ந்து வந்து தேர்தல் வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது அந்த அறிக்கையில் வந்து இப்போ நிறைவேற்றாதனால வந்து போராட்டம் அந்த மாதிரி அறிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து அரசு மாதிரி.
அரசு இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் வந்து போராடுவதை வந்து நான் வரவேற்கிறேன், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நாலரை ஆண்டுகளாக அமைதியாக இருந்து தேர்தல் காலகட்டத்தில் மட்டும் போராடுவது சரியல்ல என்பது என்னுடைய இந்த ரெண்டு மாசம் தான் இருக்கு. இந்த போராட்டத்தில் ஒரு அரசு நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னு கேள்விக்குரியே. அதனால போராட்டம் என்பது உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வேலைன்னு சொன்னா நாலு வருஷமா ஆட்சி ஆளும் பொழுது ஆரம்பத்திலே இதை கேட்டு அதை பெற்றுக்கணும். இதை பெறாம கடைசி ரெண்டு மாசத்துல இப்போ தேர்தல் கமிஷன் திடீர்னு டிக்ளேர் பண்ணிடுவாங்க, தேர்தல் அறிவிச்சுவாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால இந்த காலச்சூழ்நிலையை பொறுத்து அவங்க நடந்து கொள்ள வேண்டும். அவங்களுடைய கோரிக்கை நியாயமானது, அதை செய்ய வேண்டும். தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நானும் வேண்டுகிறேன்.
தமிழக அரசு தமிழ்நாட்டுல தொடர்ந்து போராட்டங்கிறது அதிகரிச்சுட்டே இருக்குல்ல. அங்காங்க ஆசிரியர், தூய்மை பணியாளர் தொடர்ந்து ஒரு போராட்ட களமாவே மாறிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க பாருங்க, பத்திரிகை செய்தியை ஊடகத்துறை நான் கேட்கிறேன், கடைசி நேரத்தில் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் இது அதிகமா இருக்கு. நாலரை வருஷம் யாராவது கேட்கறாங்களா? நாலரை வருஷம் அதை பத்தி பேசவே மாட்டாங்க. கரெக்டா தேர்தல் நேரத்தில் மட்டும் இதை கேட்பாங்க.
அப்பதானே அரசு செய்யும்.
அது எப்படி செய்ய முடியும்? இன்னும் ரெண்டு மாசம் கூட இல்லைங்க, திடீர்னு டிக்ளேர் பண்ணிடுவாங்க. பண்டிகை எப்படி செய்ய முடியும்? இவங்களே நினைச்சா கூட செய்ய முடியாது இல்லையா?
தேர்தல் நேரத்துல தானே முக்கியம்.
அப்போ நாலரை வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அவங்க மேலே தவறு இருக்கு. கேட்கக்கூடிய உரிமை நியாயமான கோரிக்கை தான், கேட்பது தவறில்லை. ஆரம்ப காலகட்டத்தில் ஆட்சி அமைந்த உடனே கேட்டு அதை பெற்றிருந்தால் வரவேற்றிருப்போம். இருந்தாலும் கேட்பது நியாயமான கோரிக்கை, அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை நான் நானும் வேண்டுகிறேன்.
இல்ல, போராடி தான் பெற வேண்டியிருக்கு அப்ப உரிமைகளை. நாலு ஆண்டுகளா காத்திருந்து கடைசி போராடி தான் பெற வேண்டியிருக்கு.
வாழ்க்கையே போராட்டம் தானே, அப்புறம் அரசியல் அப்படித்தானே இருக்கும். போராடி தான் பெற முடியும். கேட்டவொன்னு கொடுத்துட்டா அதுக்கு அரசியலுக்கு அங்கீகாரம் இல்லை, அரசியலுடைய மகிமை இல்லாம போயிரும்ல. மக்கள் கேட்டால் தான் கொடுப்பாங்க, போராடினா தான் கிடைக்கும்.
அரசை அரசை மிரட்டி தங்களோட காரியத்தை சாதிச்சுக்கணும் அப்படின்றத அந்த நிர்வாகங்கள் அப்படி பண்றாங்க.
மிரட்ட ஒரு அரசை ஒரு அரசை ஒருத்தரால் மிரட்ட முடியாது. அரசு என்பது பெரிய எந்திரம். எந்திரத்தை யாராலும் மிரட்ட முடியுமா? மிரட்டி வாங்க முடியாது. பணிந்து வாங்கக்கூடாது. நியாயமான கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தியாக இருந்தால் அது முதலமைச்சர் பரிசீலனை செய்ய செய்யணும்னு நான் சொல்றேன். இவங்க கேட்பது நியாயமான கோரிக்கை. தேர்தல் அறிக்கையில் அவங்க வச்சிருக்காங்க, அதை செய்யலை, அதனால இங்க கேட்கிறாங்க. இப்ப கேட்பதை விட ஆட்சி அமைந்த உடனே கேட்டிருந்தால் சிறந்ததாக இருக்கும் என்பது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய கருத்து. தமிழக முதல்வர் அவர்களை மக்கள் கேட்கின்ற கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன்.
தமிழகத்துல விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு முதல் தேர்தலை சந்திக்க bjp சாயல்ல வந்து செயல்படுதாருங்கிறது திமுக கட்ட கூட்டணி கட்சியோட குற்றச்சாட்டா இருக்கு. அதே மாதிரி இப்ப பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா திமுகவோட சாயலா அவர் செயல்படுதாருன்னு குற்றச்சாட்டா இருக்கு. மூத்த அரசியல் தலைவர் அவர் எப்படி செயல்படுதாருன்னு நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது எப்படி பாத்தீங்கன்னா, இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் உங்களுடைய உரிமை. நாளைக்கு நீங்கள் கூட கட்சி ஆரம்பிக்கலாம், அவங்கவுங்க உரிமை, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. எந்த சூழ்நிலையில அவர் ஆரம்பிச்சாருங்கிறது அது அந்த தலைவர் தான் பதில் சொல்ல முடியும். நான் எப்படி சொல்ல முடியும்? இன்னார் ஆரம்பிக்க சொன்னாங்க, இவங்க சுய புத்தி சுய நினைவுகள் உள்ளவர் தான் எல்லாருமே. அப்படி இருக்கும்போது அவர் எதுக்கு ஆரம்பிச்சாருன்னா அவர் தான் தலைவர் தான் பதில் சொல்லணும், நான் சொல்ல முடியாது. ஆரம்பிச்சிருக்காரு, புதுசா வந்திருக்காங்க. அரசியல் தமிழகத்தில் இல்லை, இந்தியாவில் யார் வேணாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம். கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, பார்ப்போம். தேர்தலை சந்திக்கும் பொழுது யாரோடு கூட்டணி வைக்கின்றாரா, தனித்து நிற்கின்றாரா, அதனுடைய நிலை என்ன, மக்களுடைய நிலைப்பாடு என்பதை நீங்கள் தெளிவாக பார்க்கத்தான் போறீங்க. பார்ப்போம். நானும் உங்களை மாதிரி என்ன செய்ய போறாங்க நானும் வேடிக்கை பார்க்க காத்துட்டு இருக்கேன்.
தமிழகத்துல தேர்தல் முன்னே முன்னக்கூட்டியே வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதா? நீங்க கூட சொ- திடீர்னு எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் அறிவிச்சிருவாங்க அப்படிங்கிறத சொன்னீங்க. முன்கூட்டியே வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதா?
முன்கூட்டி என்பது வந்து வந்துச்சுல்ல, பிப்ரவரி மார்ச்ல முடிக்கணும்ல, பீரியடு முடியுது, நம்மளுடைய பீரியடே முடியல. அப்போ முன்கூட்டி என்பதை சரியான நேரத்தில் சரியா சீக்கிரம் முடிக்கணும் தான் ஆச்சு. அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லையே.
டாக்டர் ராமதாஸ் அன்புமணியுடைய மோதல் போக்கு
அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாச்சு. நேற்று அவருடைய தந்தையார் அழுதை பார்த்து நான் மனம் கலங்கினேன். உண்மையிலே நேற்று நான் மீடியா பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஒரு சீனியர், ஒரு பெரியார், நானும் ஒன்றா இருந்து பயணம் பண்ணவேன். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே கொஞ்சம் வருத்தப்பட்டேன். நான் உங்கள்கிட்ட மீடியாவில் கூட எப்படியோ சொல்லிக்கலாம். ஆனால் அவர் இப்போ அழுதை பார்த்து நானே கண்கலங்கி போனேன். நான் அவரை சந்திக்கலான் இருக்கிறேன். ஆறுதல் சொல்வதற்கு மட்டுமில்லை, ஆனால் அப்பாவையும் பிள்ளையும் சேர்க்கணுங்கிற மனப்பூர்வமாக தமிழக மக்கள் முன்னேற்றங்களை விரும்புகிறது. நான் பெர்சனலாகவே விரும்புகிறேன். அவர் அழுதல் எனக்கு தாக்கம் இருக்கிறது. அது உண்மையிலே அவர் கண்கலங்கி அழுததை நான் மன வருத்தத்தோடு சொல்கிறேன். அப்பேற்பட்ட மனிதர் அழுந்திருக்கக்கூடாது. அவர் உழைப்பாளி, பாட்டாளிகளுக்காக பாடுபட்டவர், வன்னியர்களுக்காக முழுமையாக நின்றவர், களத்தில் நின்று போராடியவர், மக்களை யார் என்று காண்பித்தவர். இந்த மாதிரிலாம் இருந்த ஒரு ஒரு போராளி வந்து ஒரு அழுதாறு மேடையிலங்கும் போது வருத்தத்துக்குரியது. காரணம், நானும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்த காலத்திலே மாநில இளைஞரணி தலைவராக நான் பயணித்தவன். நாங்கள் இருவரும் ஒன்றாக என்னுடைய காரிலே ஒன்றா சுற்றினார்கள். அப்படி இருந்த ஒரு பெரிய மாபெரும் தலைவர் கண்ணீர் வடிப்பதை நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வருந்துகிறது. நான் பெர்சனலாகவே நான் வருத்தப்படுகிறேன். கூடிய விரைவில் ராமதாஸ் அவர்கள் நான் சந்திக்க இருக்கிறேன். அதுபோன்று டாக்டர் அன்புமணியும் சந்திக்க இருக்கிறேன். இருவரையும் சமரசம் செய்து வைப்பதற்கு முயற்சி செய்யலாம் என்று நான் நேற்று தினத்தில் அவரை மீடியாவில் பார்த்த போகிறோம். நான் அந்த எனக்கு என்ன வந்திருக்கு, நிச்சயமாக அவரை சந்திக்க போகிறேன்.
மூன்றாவது அணி அமைவதற்கான சூழல்
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. மூணாவது அணி நாலாவது எல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் தெளிவாகவே சொல்லிட்டேன் உங்ககிட்ட. திமுக அண்ணா திமுக தான் சொல்லிட்டேன். இன்னும் மூணாவது அணி நாலாவது அணி நீங்கள் தான், நீங்கள் பத்திரிகை துறையெல்லாம் சேர்ந்து வேணா மூணாவது அணி வைங்க.
பொங்கல் பரிசு தொகையை மக்களுக்கு வந்து ஐயாயிரம் வழங்கணும்னு சொல்லி பாஜக கோரிக்கை வச்சுட்டு அதிமுகவும் சொல்லிட்டாங்க.
வழங்கணும்.
கொடுத்தா நல்லது தானே, மக்கள் பாவம் பொழைச்சி போட்டுமே நல்லா இருக்கட்டுமே. பொங்கல் பிடித்தானே கேட்டாங்க, லஞ்சமா கேட்கல, உரிமையை கேட்கின்றால் கொடுப்பதில் தவறில்லை. நானும் திமுக அரசை கேட்கிறேன், ஐயாயிரம் கொடுப்பதற்கு மேல் பத்தாயிரம் கொடுத்தாலும் சிறந்ததாக இருக்கும் என்பதை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வேண்டுகிறது. பொங்கல் இப்படி சிறப்பாக மக்கள் கொண்டாடட்டுமே, தப்பு இல்லையே.
அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் அனைத்து மக்களுக்கும் அனைத்து மக்களுக்கும்.
நன்றி நன்றி. அனைத்து மக்களுக்கும் இந்தியாவில் வாழுகின்ற, உலகத்தில் முழுவதுமாக வாழுகின்ற தமிழர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துதனையும் பொங்கல் வாழ்த்தினையும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வணங்கி வாழ்த்துகிறேன்.